வரல. இப்போ இதெல்லாம் எப்படி பக்தியில கொண்டு போய் சேர்க்குமோ அதே போல பிறன் மனை விழையாமை, பிறர் சொத்துக்கு ஆசைப்படாமை, தன் சொத்தையும் இழக்காமை, பொய் பேசாமை, திருடாமை, இப்படி பல விதங்கள்ல நாம பக்தியை வளர்த்து கொள்ளலாம். அதனால பக்தின்னுட்டா கோவிலுக்கு போய் 108 பிரதட்சணம் பண்றது மட்டுமே என்கிறது தவறான எண்ணம். அதுவும் சில சமயம் பரீட்சை நெருங்கிடுத்துன்னு வச்சுங்கோ, 108 216 ஆகும். அதுவும் அவர் வில்லிலேந்து புறப்பட்ட அம்பாட்டம் குதிரையாட்டம் அந்த பெண்ணோ பிள்ளையோ அந்த ஆஞ்சநேயரையோ சக்கரத்தாழ்வாரையோ அதை பிரதட்சணம் பண்ற வேகத்தை பார்த்தோம்னா உள்ள இருக்கிறவருக்கு தலை சுத்த போறதேன்னு பயமா இருக்கும். இவா பிரதட்சணம் பண்ணி தலை சுத்துறதோ இல்லையோ, உள்ள இருக்கிறவருக்கு சுத்தும். தங்களுடைய பரீட்சை எண்ணிக்கையை கோவில் மதில்ல எழுதி வைக்கிறா, 3413 அப்படின்னு ஒன்று எழுதி வச்சா அதை பார்த்து சக்கரத்தாழ்வார் போய் 98 போட்டுட்டு வரணும். அதுக்காக அவரிடத்துல பிரார்த்திச்சுன்னு பிரதட்சணம் வரும்னா சிறு வயசுல அந்த நம்பிக்கை இருக்கிறது தவறில்லை. என்ன சின்ன வயசுல போய் ஒரே ஆன்மீக கொள்கைன்னாலும் புரியாது. கண்ணுக்கு நேர பிரதட்சணம் பண்ணு, பெரியவர் இருக்கார் உன்னை பார்த்துப்பார் அப்படின்னு ஒரு பவ்யத்தை ஏற்படுத்துறதுக்காகத்தான் இத்தனையும் பண்றோம். அதே வயதாக வயதாக பிரதட்சணம் பண்ணிட்டு இன்னொரு இடத்துல மற்ற பேரிடத்துல கொள்ளையடிக்க கூடாது. கொள்ளை அடிக்கிறதுக்காக பிரதட்சணமும் பண்ணக்கூடாது. ஏன்னா எனக்கு ஒரு வியாபாரத்திலே ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டியதை தடுத்து எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் போய் 108 பிரதட்சணம் பண்ணினால் இது பக்தி ஆகாது. ஏற்புடையது எதுவோ பிரதிபலனை எதிர்பாராமல் செய்யப்படுவதுதான் பக்தியே தவிர இன்னத்தை செய்தா இன்னத்தை கிடைக்குங்கிறது பக்தி ஆகாது. அதனாலதான் இங்க விதுரர் எடுத்து சொல்லுகிறார், நீ இப்படி பல விடங்களிலே பீடிக்கப்பட்டிருக்கிறாய் திருதராஷ்டிரா, உனக்கு உன் பிள்ளைகளிடத்திலே மூடத்தனமான பாசம், அதனால தர்மசாஸ்திரத்தை மறந்து போயிட்டாய். பிள்ளையா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், மனைவியாகட்டும், தர்மசாஸ்திரப்படி நடந்தால்தான் எல்லா உறவுமே சரி.
சாஸ்திரத்துக்கு விரோதமா உறவு போறதுன்னு வச்சுங்கோ, அப்ப கண்டிப்பா எடுத்துரைத்து திருத்துகிற முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். நமக்கு வேண்டியவர்களாச்சே என்ன பண்ணாலும் சரின்னு ஏத்துன்னு போகக்கூடாது. ஹிரண்யகசிபு தப்பு பண்ணா பிரகலாதன் எடுத்துரைக்கலே, ராவணன் தவறிழைத்தால் விபீஷணன் எடுத்துரைக்கவில்லை. இன்னும் கேட்டா ராவணனை விட்டு விட்டே போனான் ஒல்லியம். இது பல பேர் மனசுல கேள்விக்குறியாவே இருக்கும். எப்படி இவ்வளவு முக்கியமான பொழுதுல போய் விபீஷணன் ராவணனை விட்டுட்டு போகலாமா? செஞ்சோற்று கடன் தீர்க்க வேண்டாமா? கர்ணன் பண்ணான் ஒல்லியோன்னு சொல்லுவோம். கர்ணன் பண்ணான்ங்கிறதுக்காக ஒரு விதத்துல சாமான்யமா பார்த்தா அது சரியா இருக்கலாமே தவிர விசேஷித்து பார்த்தா அது சரியா இருக்காது. ஒருத்தர் தவறு செய்கிறார்னால் துணை போவதே சரியாயிடாது, அதை திருத்த முற்பட வேண்டும். இப்ப கர்ணன் துரியோதனனுக்கு நல்லத்தை எடுத்து சொல்லிட்டு அவன் கேட்க மாட்டேன்ன பிற்பாடு தன்னுடைய நிலையை நொந்து கொண்டு இருந்திருந்தா கூட தேவையில்லை. ஆனா நீ பண்றது தப்புன்னு ஒரு இடத்துலயும் கர்ணன் எடுத்தே சொல்லலையே. திரௌபதி அவமானப்படுத்தும் போது இவனும் கூட சேர்ந்து தானே அவமானப்படுத்தினான். இப்படிங்கிற முக்கியமான உண்மை எல்லாத்தையும் நாம மறைச்சுட்டு அவன் செஞ்சோற்று கடன் தீர்த்தான் ஒரு வரி எழுதி வச்சுன்னு படிச்சிருந்தோம்னா இதுல அர்த்தம் கிடையாது. இது பட்டி மண்டபத்துக்கு வேணா உதவலாமே தவிர உண்ம மண்டபத்துக்கு அது ஒரு நாளும் உதவாது. கண்ணனுக்கு இதுதான் வழின்னு தோணின பிற்பாடு, இதுதான் முன்னோர்களுடைய வழின்னு தெரிந்தால் கர்ணன் அந்த வழி நடந்திருக்க வேண்டும். கண்ணன் சொன்ன பிற்பாடும் சஞ்சோற்று கடன் பேசியிருந்தா அப்புறம் மனுஷர்கள் உபதேசத்துக்கும் பகவான் உபதேசத்துக்கும் வித்தியாசமே இல்லாத படுமே. இறைவன் நம்ம பார்த்து ஒரு காரியம் செய்யணும்னு சொல்றார், அது சரி தவறுன்னு ஆராயறது நம்ம வேலை இல்லை. எப்ப பகவான் சொன்னானோ கேட்கிறோம், என் தாய் தந்தையர் சொன்னா கேட்கிறோம்னு இருக்கிறோம். மனுஷன் சொன்னத்துக்கும் பகவான் சொன்னத்துக்கும் வேறுபாடு வேணும். ஆக இறைவனிடத்துல ஒரு பயம் இருந்துடுத்து, சாஸ்திரத்துல நம்பிக்கை இருந்ததுன்னா ஆஸ்திகன்னு சொல்றோம். சாஸ்திரத்துல நம்பிக்கை இல்லாத படுத்துன்னு வச்சுங்கோ, அவனை நாஸ்திகன்னு சொல்றோம். நாஸ்திகர்கள் வெளிப்படையாக பேசி ரொம்ப தைரியமா இருக்கலாம் போல காட்டிக்கலாமே தவிர ஊர் முழுக்க ஒரு வழி போயிட்டு இருக்கிறச்சே அவன் தனி வழி போயிட்டா பயம் அதிகமா தான் இருக்கும். ஊரெல்லாம் ஆஸ்திகம் பேசிட்டு இருக்கிறச்சே யாரோ நாலே நாலு பேர் மட்டும் நாஸ்திகனா இருக்கணும்னு வச்சுங்கோ, அது தனி பாதையில 10 பேர் கூட சேர்ந்து போனா தைரியமா போலாம். இருட்டு பாதையில உன்னோட ஒத்துருமே வரமாட்டா, நீ மட்டும் தனியா போனா பயந்துட்டே தான் இருக்கணும். அதனால நாஸ்திகனுக்கு எப்பவும் பயம் அதிகமா இருக்கும். அந்த பயத்தை மறைச்சிக்கிறதுக்கு தான் ஓன்னு சத்தம் போட்டு பேசுறது. இவர்கள்லாம் எதுக்கு ரொம்ப சத்தமா இருக்கேன்னா, சரக்கு இல்லைன்னாலே சத்தம் கூடிப்படும். தர்க்கம் பண்றோம்னால் நிதானமா பதட்டப்படாம எத்தனை நேர வாதம் வந்தாலும் பிரதிவாதங்களை மெதுவே எடுத்து வைப்பவன் தான் பண்டிதன் ஆகிறான். அவசரப்பட்டு கூக்குரல் இட்டத்துக்காக எது நடக்கும்? இப்படி பல விஷயங்களை நீ தப்பு பண்ணிட்டு இருக்காய் திருதராஷ்டிரா. பிறனுடைய சொத்தை ஆசைப்பட்டிருக்கிறாய், அதுவும் உன் தம்பி பிள்ளைகளுடைய சொத்தை போய் பறிக்கிறாய். இன்னொன்னு யோசித்து பாரு, உன் பிள்ளைகளுக்கு ஆள்ற தகுதியா அவர்களுக்கு ஆள்ற தகுதியா? உன்னை காட்டிலும் பல விதத்திலும் உன் பிள்ளைகளான துரியோதனாதிகளை காட்டிலும் பாண்டு குமாரரார்கள தர்மபுத்திராதிகள் மிகச் சிறந்தவர்கள். நாடு அவர்கள் கையில இருந்தா தான் ஒழுங்கா இருக்குமே தவிர உன் பிள்ளை கையில இருந்தா ஒழுங்கா இருக்க போறதில்லை. இப்ப பொது நலத்தை ஒருத்தன் பாக்குறான்னு வச்சுக்கோங்க, அவன் தன்னுடைய பிள்ளைக்கு இந்த சொத்து சேரணும்னு நினைக்கிறத விட இந்த பொதுவான சொத்து யார் கையில இருந்தா நன்றாக ரட்சிக்கப்படும்னு யோசித்தவன் செயல்பட வேண்டும். என் பிள்ளைக்கு அடுத்து வாரிசு கொடுக்கணும்னு ஆசை இருக்கலாம், ஆனா அந்த பிள்ளைக்கு இதை ஆளவே தெரியாதுன்னு வச்சுங்கோ, கொடுத்துட்டு போயிட்டா அப்ப பிள்ளைப்பாசம் முன்னாடி இருந்துட்டே தவிர ஊரை ரட்சிக்கணுங்கிற எண்ணம் இல்லாத போயிடும் இல்லையோ. இப்ப கைகேயே அந்த தப்பு பண்ணிவிட்டாள். பரதனுக்கு இத்தனைக்கு நாட்டாள்ற சக்தி உண்டு, சாமர்த்தியம் உண்டு, இருந்தாலும் அவன் மனசுக்கு அது ஏற்காதுன்னு தெரிந்தும் அந்த சொத்தை வாங்கி வச்சாலும் இல்லையோ. இப்ப ரெண்டு பேரை ஒப்பு நோக்கி பார்ப்போம். ஒன்று கைகையே, மத்தொன்னு திருதராஷ்டிரன். பிள்ளை ஆசைப்படுகிறான், அந்த சொத்தை அவனுக்குன்னு வாங்கி வைக்கணும்னு பாக்கிறார். பிள்ளைக்கு ஆள்ற தகுதி இல்லை, இது பிள்ளைக்கு அப்பா இருந்த பாசம். இன்னொரு தாய் கைகை, பிள்ளை வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கான், ஆனா அந்த சொத்தை வாங்கி வைக்கிறாள். பிள்ளைக்கு ஆள்றதுக்கு சாமர்த்தியம் உண்டு. பரதனுக்கு ஆளுகிற சாமர்த்தியம் இருந்தாலும் அவன் மனசு ராஜ்யத்துல ஏற்க.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பு கரோகரா.